வரும்.
ஒரு அரசியல் தலைவர் மாதிரி ராஜதந்திரமா யோசிக்கிறாரு.
ஒரு ராஜதந்திரமாக யோசிக்கிறாரு. பட் எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒருத்தருக்கு நன்மை நடக்குது இல்லை, அது வழியா
கோட் படம் முடிஞ்ச பிறகு அரசியலில் அவர் தீவிரமா ஈடுபடுவாரா, இல்லாட்டி அடுத்த படத்துக்கான வேலைகளை தொடங்குவாரா?
இல்லை, ரெண்டுமா பேரலாம் நடக்க போகுது. அரசியலில் நாளைக்கு ஜெயிச்சு நீங்கள் முதலமைச்சர் ஆகும்பொழுது வேணா நிறுத்திங்க, அது வரைக்கும் நடிங்கன்னு தான் சொல்கிறாங்க. அவர் அரசியல்வாதியாக மாறிட்டார். இப்போ நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து பெரிய தலைவர்களுக்கெல்லாம் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னதே கிடையாது. இப்போ தொல் திருமாவளவனுக்கு சொல்கிறாரு, இன்னும் பலர் ஆமாம் சொல்கிறாரு.
இப்போ எடப்பாடிக்கு சொல்லியிருக்காரு.
ஸோ அந்த மாதிரி அவர் மாறி இருக்கார். அதே மாதிரி மாணவர் சமுதாயத்துக்குள்ளே அவர் உள்ளே நுழைஞ்சதுக்கு அதுக்கு ஒரு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்குது. என்னென்னா 19 நீங்கள் நிறைய அரசியல் கலங்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அது ஒரு அரசியல் படமாக வரும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் valai pechu anthanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த ரிசல்ட்டுகளோட காலமாக இருக்குது. என்ன +2 ரிசல்ட்டு, 10th எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு விஜய்.
ஆமாம்
அப்புறம் வந்து விரைவில் சந்திப்பேன்னு வேறு சொல்லியிருக்காரு.
ஆமாம், போன முறையே அவர் மாணவர்கள்லாம் சந்தித்து அவருக்கு அவங்களுக்கு ஆமாம் அவங்களுக்கு ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்தாரு அவர்.
அதானே ஒரு பெரிய சர்ச்சையாக மாறுனுச்சு.
அங்கே வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அவர் பேசுனது, நாள் முழுக்க அவர் நின்னது, ஸோ இதெல்லாம் ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு அன்னைக்கு. அதே மாதிரி மற்றொரு வைபவம் சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறேன். இந்த முறை வந்து அவ்வளவு க்ரௌடு இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா போன தடவை வந்து பல ஸ்கூலில் இருக்கிற அந்த முதலிடத்தில் வந்த மாணவர்கள் ஒரு 3 இடத்துக்கு வந்தவங்கள வர வச்சுருந்தார். பட் இந்த முறை அப்படி கிடையாது. ஓவராலாக அந்த +2 அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு
செலக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு தொகுதியிலேருந்து அழைச்சிட்டு வந்திருந்தாரு.
ஆமாம், அது இந்த முறை வந்து அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அதிகபட்சம் ஒரு 50 பேரை சந்திப்பாருன்னு நினைக்கிறேன்னா அவங்களுக்கு எவ்வளோ உதவித்தொகை கொடுக்குறாரு என்னன்னு தெரியும். உதவித்தொகைன்னு சொல்ல முடியாது, ஊக்கத்தொகை.
ஊக்கத்தொகை. அவர் அப்புறம் பேசுறதும் ஒரு பெரிய இதாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அவர் ஆமாம் ஆமாம், அதுதான் இங்கே ஹைலைட்டு.
அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் மாறும்.
இன்னொன்று, அவர் அரசியல்வாதியாக மாறிட்டார். இப்போ நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து பெரிய தலைவர்களுக்கெல்லாம் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னதே கிடையாது. இப்போ தொல் திருமாவளவனுக்கு சொல்கிறாரு, இன்னும் பலர் ஆமாம் சொல்கிறாரு.
இப்போ எடப்பாடிக்கு சொல்லியிருக்காரு.
ஸோ அந்த மாதிரி அவர் மாறி இருக்கார். அதே மாதிரி மாணவர் சமுதாயத்துக்குள்ளே அவர் உள்ளே நுழைஞ்சதுக்கு அதுக்கு ஒரு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்குது. என்னென்னா, ஒரு மாணவர்னால் அவருக்கு ஒரு ஃபேமிலி, அந்த ஓட்டு நீங்கள் ஒரு 8 ஓட்டு குறைஞ்சபட்சம் இருக்கும். அப்புறம் அந்த தெரு அக்கம் பக்கம்னு நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா அது ஒரு பெரிய ரவுண்டு வரும்.
ஒரு அரசியல் தலைவர் மாதிரி ராஜதந்திரமாக யோசிக்கிறாரு.
ஒரு ராஜதந்திரமாக யோசிக்கிறாரு. பட் எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒருத்தருக்கு நன்மை நடக்குது இல்லை, அது வழியாக பெரிய அளவுக்கு சுயநலம் இருந்தால் கூட அதில் ஒரு 40% பொதுநலம் இருக்குல்ல.
ஒரு குடும்பம் ஒரு பிழைக்குது, ஒரு குடும்பத்தை ஒரு எதிர்காலம் உருவாகுது. இப்போ கோட் படம் முடிஞ்ச பிறகு அரசியலில் அவர் தீவிரமாக ஈடுபடுவாரா, இல்லாட்டி அடுத்த படத்துக்கான வேலைகளை தொடங்குவாரா?
இல்லை, ரெண்டுமா பேரலாம் நடக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே அவர் கடைசியாக அவருடைய மாவட்ட செயலாளர்கள் மாநாட்டில் மீட்டிங்கில் பேசும்பொழுது இந்த கோட்டு படம் முடிஞ்சதும் தீவிர அரசியலில் நான் இறங்கிடுவேன், அந்த கோட்டு முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் தான் இந்த மாநாடு அது இதெல்லாம் அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த விஜய் 69ங்கிறது அவராக வந்து திடீர்னு உள்ளே கொண்டு வந்தது. அது 70ஆ கூட மாறலாம், நமக்கு தெரியாது,
71 மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சொல்ல முடியாது.
ஆமாம்,
என்னப்பா அவங்க தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு வீட்டில் இருக்கிறது ரொம்ப போர் அடிக்கும்.
அந்த சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அவரு கூட சொல்லியிருக்காரு, அந்த படங்கள்லாம் ரிலீஸ் பண்ற ஒரு விநியோகஸ்தர், நீங்கள் தொடர்ந்து நடிக்கணும், விட்டுடாதீங்க.
ஆமாம், நிறைய பேர் அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பூர் சுப்பிரமணியத்துலேருந்து பல திரையுலக பிரமுகர்கள் அதுதான் சொல்கிறாங்க. சார், நீங்கள் அரசியலில் நாளைக்கு ஜெயிச்சு நீங்கள் முதலமைச்சர் ஆகும்பொழுது வேணால் நிறுத்திங்க, அது வரைக்கும் நடிங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வயிற்று வலி அது. இப்போ ஒரு விஜய் படம் வந்ததுன்னா அது எவ்வளவு பெரிய பொருளாதார சுழற்சி இங்கே இருக்குங்கிறத அவங்க பார்க்குறாங்க.
சினிமாவும் வந்து சர்வைவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல, சின்ன படங்களே வச்சா ஒண்ணுமே இல்லாம போகுது.
கண்டிப்பாக. இன்னொன்று, விஜய் வந்து வருஷத்துக்கு 2 படம் பண்ணுறாரு. இந்த 2 படத்தாலேயும் அவங்க வருஷம் முழுக்க வாழ்வாங்க. அது ஒரு பெரும் தொகை. நீங்கள் கேன்டீனில் ஆரம்பித்து சைக்கிள் ஸ்டாண்டில் ஆரம்பித்து நீங்கள் டாப்பில் வரைக்கும் உங்களுக்கு பெரிய பொருளாதார சுழற்சி இருக்குது. அப்போ திடீர்னு அவர் வந்து ஒதுங்கி போகும்போது அந்த இடம் வெற்றிடமாக மாறுது. அவங்களுக்கு அந்த பணம் நஷ்டமாக தானே மாறுது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்க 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 போயிடாதீங்கன்னு கேட்டுக்கிட்டே சொல்லிகிட்டே இருப்பாங்க.
போயிடாதீங்கன்னு அவரை ரொம்ப ரோஜா மாலை போட்டு வரவே இருக்கிறாங்க.
ஆமாம், அதனால் வந்து அவர் கோட்டுக்கு பிறகு திடீர்னு ஒரு படத்தை கமிட் பண்ணியிருக்கிறாரு. அந்த பட வேலைகள் போகுது. பட் இருந்தாலும் அரசியல் வேலைகளையும் கொஞ்சம் வேகமாக பண்ணிக்கிட்டு இந்த படத்தையும் பண்ணுவாருங்கிறது தான் என்னுடைய யூகம். இன்னொன்று, இந்த படத்தில் நிறைய அரசியல் கருத்துக்களை வைக்கிறாராம். ஹெச் வினோத் தான் டைரக்டரு
பாட்டிலே வந்துட்டாரு, சிங்கிள்லே சொல்லிட்டாங்க, பார்ட்டி ஆரம்பிக்கலாமா, கேம்பெயின் பண்ணலாமான்னு.
சொல்லிட்டாங்க. அது கோட்டில் நான் சொல்கிறது அடுத்த படத்தில் 69ல் நீங்கள் நிறைய அரசியல் கலங்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
குட். அடுத்த படத்துல
ஸோ அதனால் அது ஒரு அரசியல் படமாக வர்றதுக்கு வாய்ப்பு.
இந்த மதுரையில் ஒரு மாநாடு நடத்துவார் அப்படின்னு ஒரு நீண்ட நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் அதை பற்றி தீவிரமாக ஒரு பேச்சு இருக்கு.
5 மாவட்டத்தில் அவங்க மாநாடு நடத்துகிற பிளானில் இருக்காங்க. அதில் முதல்ல எங்கே ஆரம்பிக்கிறாங்கங்கிறது தான் இப்போ ஒரு சின்ன குழப்பத்தில் இருக்குது. அநேகமாக திருச்சியாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.